அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, இனி உங்கள் வாழ்வில் புதுமை, அதிர்ஷ்டம், செல்வம், கோடீஸ்வர யோகம், பணக்கார யோகம், ராஜமரியாதை அனைத்தும் உங்கள் பக்கம். அதாவது கும்ப ராசிக்காரர்கள் உலகில் ஒரு தனித்துவமான நட்சத்திரம் போல பிரகாசிக்கும் மனிதர்கள். அவர்களின் பிறப்பு அற்புதம், மனநிலை ஆழமானது மற்றும் சிந்தனை வேகம் மிக உயர்ந்தது. இவர்களின் நினைவாற்றல், புத்திசாலித்தனம் மற்றும் மனிதனை புரிந்து கொள்ளும் திறன் எல்லாம் அவர்களை மற்ற ராசிகளிலிருந்து வேறுபடுத்தும். அவர்கள் எப்போதும் புதுமையை விரும்புகிறார்கள். சாதாரண வாழ்க்கை அவர்களுக்கு போதாது. அவர்களின் மனதில் உலகம் சிறப்பாக மாற வேண்டும் என்ற எண்ணம் எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கும். கும்பராசிக்காரர்கள் பிறந்தவுடன் ஒரு வித்தியாசமான காந்த சக்தி அவர்களுடன் இருக்கும். அது மற்றவர்களுக்கு பிரார்த்தனையாகவும் அவர்களுக்கு வழிகாட்டையாகவும் இருக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் எப்போதும் சமூகத்திற்கு பயனுள்ளவை செய்ய விரும்புவார்கள். அவர்கள் தங்களுக்காக அல்ல, பிறருக்காகவும் நினைத்து செயல்படுவார்கள். தங்கள் சிந்தனைகள் உலகை மாற்றும் ஆற்றல் கொண்டவை. உலகம் அவர்களை இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் அவர்கள் தங்கள் பாதையில் நம்பிக்கையுடன் நடக்கிறார்கள். அவர்கள் யாரையும் பின்பற்ற மாட்டார்கள். தங்கள் சொந்த பாதையை உருவாக்கி அதில் வெற்றியடைவார்கள். கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு புதிய சாதனையின் பயணம் என்று கூட சொல்லலாம். அதேபோல் கும்பராசிக்காரர்களின் உள்ளுணர்வு மிக ஆழமானது. அவர்கள் பிறருடைய உணர்வுகளை உணர்ந்து அவர்களுக்கு உதவும் முறையில் செயல்படுவார்கள். ஆனால் அவர்கள் அன்பையும் கவனத்தையும் காட்டும் போது அது நற்செயலின் வழியில்தான். அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் அந்த அமைதி அவர்களின் சக்தி மற்றும் ஆற்றலை வெளிப்படுத்தும். உலகம் அவர்களை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அது ஒரு தடையாக அல்ல, அவர்களுக்கு மேலும் வளர்ச்சி தரும் ஊக்கமாக இருக்கும். குறிப்பாக இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு அறிவுசார் ஆராய்ச்சி போலவே இருக்கும். அவர்களின் ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு முயற்சி படியும் புதிய அனுபவம் தரும். அவர் தோல்விகளையும் வெற்றிகளையும் சமமான முறையில் கையாள்கிறார். இவர்களின் மனநிலை மற்றும் சிந்தனை உலகில் புதுமையை கொண்டு வருகிறது. கும்பராசிக்காரர்கள் எப்போதும் பெரும் மாற்றம் செய்ய விரும்பும் மனம் கொண்டவர்கள் என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் கும்பராசியில் பிறந்தால் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளி சேர்க்கிறார்கள். அவர்களின் சிரிப்பு, நட்பு, யோசனை எல்லாம் ஒருவித அதிர்ஷ்டத்தை பிறர் மீது வீசும். அவர்கள் பிரச்சனைகளை ஒரு புதுமையான முறையில் கையாள்கிறார்கள். உலகம் அவர்களை இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அது ஒரு சோதனை மட்டுமே. இந்த சோதனை அவர்களை மேலும் வலிமையானவர்களாகவும் கும்பராசிக்காரர்களின் பிறப்பு எப்போதும் அற்புத சக்தி கொண்ட பிறப்பு என்று கூட அழைக்கலாம். அதிலும் முக்கியமாக கும்பராசியின் வாழ்க்கையில் கிரகங்கள் முக்கிய பாத்திரம் வகிக்கின்றன. சனி பகவான் இந்த ராசியில் வலிமையாக அமர்ந்து ஒழுக்கம், பொறுப்பு, நீதி மற்றும் வாழ்க்கையின் கடுமையான பாடங்களை தருகிறார். சனி அவர்களை சோதிக்கும் போது அவர்கள் உழைப்பால் மட்டுமே வெற்றியை அடைவார்கள். ஆரம்பத்தில் கடினமாக தோன்றும் சோதனைகள் பின்னர் அவர்களின் நம்பிக்கைகளை வலுப்படுத்தும். கும்பராசிக்காரர்கள் எந்த சோதனையும் தாங்கி அதை தங்கள் வெற்றிக்கான படியாக மாற்றும் திறனுடையவர்கள்.
ஏனென்றால் சூரியன் கும்பத்தில் ஆற்றல் வழங்குகிறார். சூரியன் அவர்களுக்கு தலைமை, வழிகாட்டும் திறன், மக்கள் மத்தியில் வெளிச்சமாக நிற்கும் தன்மையை கொடுக்கிறார். கும்பராசிக்காரர்கள் சூரியன் சக்தியால் தங்கள் முயற்சியில் வெற்றி அடைவார்கள். அவர்களின் செயல்கள் வெளிப்படையானாலும் நம்பிக்கையுடனும் இருக்கும். சூரியன் அவர்களுக்கு நான் முடியும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையை தருகிறது. இந்த நம்பிக்கை அவர்களின் வெற்றியின் மூலமே ஆகும். மேலும் சுக்கிரன் கும்பராசிக்காரர்களுக்கு அழகு, கலை, இசை, காதல் மற்றும் மகிழ்ச்சிகளை தருகிறது. இவர்களின் மனம் கருணையுடனும் நாகரிகத்துடனும் நிரம்பியிருக்கும். சுக்கிரன் இவர்களுக்கு மனதில் அமைதி, மற்றவர்களை ஈர்க்கும் தன்மை மற்றும் சமூகத்தில் மகிழ்ச்சி கொடுக்கிறவர். கும்பராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலும் சமூகத்தில் பாசம் பரப்புவார்கள். இவர்களின் உள்ளுணர்வு மற்றும் கலை உணர்வு அவர்களை தனித்துவமானவர்களாக்கும். குரு கிரகம் கும்பராசிக்காரர்களுக்கு அறிவு, ஆன்மீகம், தூரநோக்கு ஆகியவற்றை தருகிறது. இவர்களுக்கு உள்ளுணர்வு மிக ஆழமாக இருக்கும். அவர்கள் சொல்லாமல் கூட மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வார்கள். குரு அவர்களை அறிவின் வீரர்களாக மாற்றுகிறார். கும்பராசிக்காரர்கள் மனதில் அடங்கிய அறிவை பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காண்கிறார். மேலும் அனைத்து கிரகங்களும் இணைந்து கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான சுழற்சி உருவாக்குகிறது. சனி சோதனை தரும்போது சூரியன் வழிகாட்டும் சக்தியாக இருப்பார். சுக்கிரன் அழகையும் கலைத்திறனையும் தருவார். குரு அறிவையும் ஆழமான எண்ணங்களையும் வழங்குவார். இதனால் கும்பராசிக்காரர்கள் முழுமையான மனிதர்கள் ஆவார்கள். கிரகங்கள் சில நேரங்களில் தடைகள் ஏற்படுத்தினாலும் அந்த தடைகள் அவர்களுக்கு பாடமாக மாறும். கும்பராசிக்காரர்கள் ஒவ்வொரு தோல்விகளையும் தங்கள் வெற்றிக்கான படியாக மாற்றுகிறார்கள். இதுதான் கும்பராசியின் தெய்வீக ரகசியம். அதாவது சனியிடமிருந்து தப்பிக்க ஒரே வழி குரு. சனி பகவான் என்றாலே பொதுமக்கள் பலரும் அச்சப்படுவார்கள். ஆனால் உண்மையில் குருவை கண்டுதான் அச்சப்பட வேண்டும். குரு என்பவர் ஞானக்காரகர். தர்மத்துடன் நடந்து கொள்பவர்களுக்கு மட்டுமே குரு பகவான் உதவி செய்வார். குரு என்பவர் வளர்ச்சியை கொடுப்பார். ஆனால் அதனை நிதானமாகவே கொடுப்பார். அதுவே இந்த அதிசார பெயர்ச்சியில் நிகழும். இந்த காலகட்டங்களில் திருமணம் நிச்சயமாகும். கணவன் மனைவிக்கிடையே உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பொருளாதாரங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். அடுத்தடுத்து பணவரவும் அதிகரிக்கும். லாபத்தை குரு பார்ப்பதால் அலுவலகத்தில் இருந்து பதவி உயர்வு தொடர்பான செய்திகள் வந்து சேரும். அதேபோல் வெள்ளியின் தற்போதைய நகர்வால் ராஜயோகம் உருவாகி கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பு வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. அடுத்த 40 நாட்களுக்குள் இந்த ராசியினருக்கு பணம், செல்வம் மற்றும் பொருளாதார வளங்கள் மேம்படும். மேலும் பண வரவு சம்பந்தமான நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். பழைய கடன்கள் திருப்பி செலுத்தப்படலாம். வியாபாரம், முதலீடு, தொழில் வாய்ப்புகளில் முன்னேற்றம் ஏற்படும். காதல் மற்றும் உறவுகளில் சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்ப உறவுகள் நல்ல சமநிலை மற்றும் அமைதியுடன் நடைபெறும். இந்த 40 நாட்களில் திடீர் பண வரவுகள், செல்வ வளங்கள் மற்றும் வாய்ப்புகள் அதிகளவில் உருவாகும்.
அதேபோல் இந்த மாதத்தில் குரு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி தீபாவளிக்கு முன் நடைபெறுவதால் பலரின் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும். ஜோதிடத்தில் குரு வருடத்திற்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றுகிறார். இந்த ஆண்டு குரு மே 14 அன்று மிதுனத்தில் நுழைந்தார். இப்போது அக்டோபர் 18 கடகத்தில் சென்று டிசம்பர் 5 மீண்டும் மிதுனத்திற்கு பின் செல்கிறார். இந்த இடைப்பட்ட காலம் மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க உள்ளது. இதில் கும்பராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. வேலையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். நிதி தொடர்பான முடிவுகளில் கவனமாக இருங்கள். மஞ்சள் நிற ஆடைகளை தானம் செய்வது பரிகாரமாகும். குறிப்பாக மீன ராசியில் சஞ்சாரம் செய்யும் சந்திரன் சனியுடன் தனித்துவமான தொடர்பை உண்டாக்குகிறார். அதே நேரம் புதனுக்கும் சூரியனுக்கும் இடையே உண்டாகும் சிறப்பு தொடர்பு வலிமையான பாஸ்கர யோகத்தை உண்டாக்குகிறது. உண்டாகும் இந்த அதிர்ஷ்ட யோகம் மேசம், மிதுனம், சிம்மம், துலாம் மற்றும் கும்பராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கையில் சிறப்பான மாற்றங்களை உண்டாக்குவதோடு வருமானத்தையும் அதிகரிக்கும். அதில் கும்பராசிக்காரர்களுக்கு பணியிடங்களில் சிறப்பான அனுபவங்களை அளிக்கும் ஒரு தினமாக கும்பராசியினருக்கு இருக்கும். குறிப்பாக வியாபாரம் செய்து வரும் கும்பராசியினருக்கு எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். செய்யும் முதலீடுகளை காட்டிலும் அதிக வருமானம் கிடைக்கும். தொழிலதிபர்கள் தங்கள் தொழிலை சர்வதேச அளவில் விரிவுபடுத்தும் வாய்ப்பை பெறுவார்கள். புதிய ஒப்பந்தங்கள், பெரிய ஆர்டர்களையும் பெறுவார்கள். புதிய பணிக்காக காத்திருக்கும் நபர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. மேற்படிப்பு படிக்க போட்டித் தேர்வு எழுதி காத்திருக்கும் நபர்களுக்கு எதிர்பார்த்த கல்லூரியில் படிக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அரசு ஊக்கத்தொகையுடன் வெளிநாடு சென்று உயர்கல்வி கற்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சியில் பங்கேற்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. இந்த சுப நிகழ்ச்சியில் உங்கள் திருமணம் தொடர்பான விசேஷங்கள் முடிவாகும். நல்ல வரன் கிடைக்கும். விரைவில் திருமணமும் முடியும். ஏனென்றால் கும்ப ராசியினர் வாழ்க்கையில் எண்ணற்ற திருப்பங்கள் நிகழ காத்திருக்கிறது. அந்த வகையில் குடும்ப உறவுகளுக்கு மத்தியில் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். நிதிநிலை சிறப்பாக மாறும். பழைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். எதிர்பாராத சந்திப்புகள் நிகழும். இந்த சந்திப்புகள் மூலம் உங்கள் எதிர்காலம் சிறப்பாக அமையும். சொத்து பாக பிரிவினை காரணமாக உடன் பிறந்தவர்களுடன் காணப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் ஒரு தினமாக அமையும். உறவுக்குள் காணப்பட்ட பிரச்சனைகள் மறைவதோடு உங்கள் தொழில் வாழ்க்கைக்கும் போதுமான ஆதரவு கிடைக்கும். அதாவது உங்கள் தொழிலை வளர்ச்சி பாதையில் அழைத்து செல்ல உங்களுடன் பிறந்தவர்கள் உதவியாக இருப்பார்கள். நிதி சார்ந்த பிரச்சனைகளை சமாளிக்கவும் உங்களுடன் பிறந்தவர்கள் உதவியாக இருப்பார்கள். இதனிடையே உங்கள் பள்ளிக்கால நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அதே நேரம் உங்கள் பள்ளிக்கால காதலின் திருமணம் தொடர்பான செய்திகளும் உங்களை வந்து சேரும். நீண்ட காலத்திற்கு பின்னர் உங்கள் நண்பர்களை சந்திக்கும் நேரம் ஆக்கப்பூர்வமான உரையாடல்கள் பல நடக்கும். இந்த உரையாடல்கள் வழியே உங்கள் எதிர்காலத்தை வளப்படுத்தும் வாய்ப்புகளும் கிடைக்கும்.
அதாவது நீங்கள் தற்போது செய்து வரும் தொழிலில் முதலீடு செய்யவும் தொழிலை விரிவுபடுத்தவும் உங்கள் நண்பர்கள் ஆர்வம் காட்டுவார்கள். மேலும் இணையம் வழியாக உங்கள் தொழிலை பிரபலப்படுத்தும் வழிகளையும் அறிமுகம் செய்வார்கள். கும்பராசியை கொண்டவர்கள் தங்கள் முன்னாள் காதல் உறவை சந்திக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. அதாவது அண்மையில் காதல் முடிவை சந்தித்த நபர்கள் தங்கள் முன்னாள் காதல் உறவை சந்தித்து மீண்டும் காதல் உறவில் இணைவும் வாய்ப்பு காணப்படுகிறது. இருந்தாலும் இந்த வாய்ப்பை ஆழ்ந்த சிந்தனைக்கு பின்னர் எடுத்துக்கொள்வது நல்லது. காதல் உறவில் இல்லா கும்பராசி பெண்களுக்கு பெற்றோர் ஏற்பாட்டின்படி தங்கள் குணத்திற்கு பொருத்தமான நபர் ஒருவரை சந்திக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். காதல் திருமணம் செய்ய காத்திருக்கும் நபர்களுக்கும் ஒரு நற்செய்தி கிடைக்கும். திருமண வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும் ஒரு தினமாக அமையும். தொழில் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் போதுமான வருமானமும் கிடைக்கும். முன்னர் செய்த முதலீடுகள் வழியே எதிர்பார்த்த வருமானம் கிடைக்க நிதிநிலை ஏற்றம் காணும். பழைய கடன் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவீர்கள். உங்கள் விருப்பமான பொருட்கள், வாகனம் வாங்குவீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் சௌகரியத்தை உறுதி செய்யும் பொருட்கள் பலவற்றை வாங்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. குறிப்பாக நாம் தினமும் கடைபிடிக்கும் சில விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். நாளடைவில் அவை நமது பழக்க வழக்கங்களாகவே ஆகிவிடும். ஆரோக்கியமான உடல், மகிழ்ச்சியான வளமான வாழ்க்கை, தனிநபர் வளர்ச்சி போன்ற ஒரு சில பழக்க வழக்கங்களை தினமும் கடைபிடிப்பதன் மூலம் தரமான வாழ்க்கையை வாழலாம். அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் மேலதிகாரிகள் விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நீண்ட மாதங்களாக நண்பர்களை அழைத்து பேசுவது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உறவு முறையில் உங்களுடைய கஷ்ட காலத்தில் யார் உங்களுடன் இருந்தார்களோ அவர்களை தேடிச் சென்று பேசுவது, சந்திப்பது நன்மைகளை ஏற்படுத்தும். துணையின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வழுக்கலான இடங்களில், உயரமான இடங்களில் செல்லும் போது, வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனத்துடன் இருக்குமாறு உங்கள் துணைவியிடம் கூறுவது நன்மைகளை தரும். மேல் அதிகாரிகள் உங்களை குறிவைக்க ஆரம்பிப்பார்கள். நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு இடமாற்றம் கொடுப்பார்கள். மெமோ கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்புகள் வரும் என்பதால் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவளித்து வருவது எல்லா விதமான சங்கடங்களும், பெற்றோர் பெரியவர்களிடமிருந்து வந்த சங்கடங்களும் பரிபூரணமாக நீங்கும். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் தீரும். கையெழுத்திடுவதற்கு முன்பு படித்து பார்த்துவிட்டு கையெழுத்து போடுவது நன்மைகளை ஏற்படுத்தும். இல்லை என்றால் பெரிய பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். வார்த்தைகளில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். காது, மூக்கு, தொண்டை, தலைவலி சம்பந்தப்பட்ட விஷயங்களில், தோல்வலி சம்பந்தப்பட்ட பாதிப்புகளில் உரிய மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். தேவையில்லாத மருந்துகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. சட்டத்திற்கு புறம்பானவர்களின் நிழல் அண்டாமல் இருப்பதும் யோக பலத்தையும் நம்பிக்கைகளையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்ததாக 9 கிரகங்களில் மிக முக்கியமான கிரகம் சனி. இந்த கிரகம் மெதுவாக நகரும். இந்த கிரகம் எப்படி நகர்ந்தாலும் அது மக்களின் வாழ்க்கையை ஏதோ ஒரு வகையில் தொடர்ந்து பாதிக்கிறது. அக்டோபர் 2025 சனி வளைந்த பாதையிலிருந்து நேரான பாதைக்கு மாறப்போகிறது. இது 3 ராசிக்காரர்களுக்கும் ராஜயோகத்தை உருவாக்கும். நகைகள், வீடுகள் மற்றும் நிலம் வாங்க வாய்ப்புகள் கிடைக்கும். எந்த ராசிக்காரர்களுக்கு சனியின் அருள் கிடைக்கப் போகிறது? சனியின் சஞ்சாரம் மிகவும் மெதுவாக இருக்கும். இந்த கிரகம் 2.5 ஆண்டுகள் ஒரே ராசியில் இருக்கும். அக்டோபர் 2025 சனி தனது வக்ர பாதையை விட்டு சரியான திசையில் பயணிக்கும். இது மகரம், கும்பம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களின் தோஷங்களை நீக்கும். அவர்களுக்கு ராஜயோகம் தொடங்கும். அனைத்து வகையான செல்வங்களும் கிடைக்கும். இதனால் கும்ப ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியின் பிடியிலிருந்து விடுதலை கிடைக்கும். அவர்களின் அஷ்டம சனி பகுதி அக்டோபர் 2025 முடிவடையும். இந்த நேரத்தில் நகைகள், வீடு மற்றும் நிலம் வாங்கும் வாய்ப்பு அவர்களுக்கு உண்டு. நிதி ஆதாயங்களும் அதிகமாக இருக்கும். வேலையில் பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. குடும்பத்தில் மோதல்கள் பெருமளவில் குறையும். அடுத்ததாக கும்ப ராசிக்காரர்களின் எதிர்காலம் ஒரு பொற்காலமாக மலரும். கடந்த கால சோதனைகள், போராட்டங்கள் அனைத்தும் வெற்றியாக மாறும் நேரம் இது. 2025 முதல் 2030 வரையிலான காலம் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையை மாற்றும். தொழிலில் வளர்ச்சி, புகழ், வெளிநாட்டு வாய்ப்புகள், பெரிய கூட்டாமைகள் என புதிய பாதைகள் திறக்கும். அவர்கள் முயற்சிக்கும் விஷயங்களில் எந்த தடையும் அவர்களை நிறுத்த முடியாது. ஏனென்றால் அவர்களின் பொருளாதார நிலை மிகவும் வலுப்பெறும். பணம் பற்றிய கவலைகள் கடந்த காலமாகும். கும்பராசிக்காரர்கள் தங்கள் திறமையால், சிந்தனை மற்றும் யோசனைகளால் செல்வம் ஈட்டுவார்கள். ஒரு திட்டம், புதுமை அல்லது மாற்றம் அவர்களை கோடீஸ்வரர்களாக மாற்றும். சனி குரு இணைப்பு அவர்களுக்கு நிதி வெற்றிகளையும் நிலையான வருமானத்தையும் தரும். கடந்த கால தாமதங்கள் இனி எளிதில் நடக்கும். இதுவே அவர்களின் அதிர்ஷ்டத்தின் திருப்புமுனை. மேலும் கும்பராசிக்காரர்களின் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். தாமதமாக கிடைக்கும் உறவுகள் மிக உறுதியானதாக மாறும். வாழ்க்கை துணை அவர்களுடைய கனவுகளை புரிந்து அவர்களுடன் போராடுபவர் ஆவார். குடும்பத்தில் நீண்ட நாள் பிரச்சனைகள் மெல்ல சரியாகும். புதிய சொத்து, புதிய வீடு, குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நிகழ வாய்ப்புகள் அதிகம். வாழ்க்கை முழுமையான அமைதியுடன் அன்பும் ஆசீர்வாதமும் நிரம்பும். மொத்தத்தில் கும்பராசிக்காரர்களின் எதிர்காலம் பிரகாசமானது. அவர்கள் போராட வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் வழிகாட்டுபவர்கள், தலைமை ஏற்பவர்கள், மற்றவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பவர்கள் ஆவார்கள். உயர்ந்த இடங்களில் பேசப்படும் யோசனைகள் மக்களுக்கு உதவும் விதமாக மாறும். அவர்கள் தமது பாதையை பெருமையுடன் நோக்கி நடப்பார்கள். கும்பராசிக்காரர்களின் காலம் தொடங்கிவிட்டது. அதுவே அவர்களின் பொற்காலம், ராசி ஒளிரும் தருணம். குறிப்பாக கும்ப ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மெதுவாக ஆனால் நிலையாக வருகிறது. அவர்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத தருணங்களில் சிறு விஷயங்களிலும் பெரும் வாய்ப்பு வெளிப்படும். இந்த அதிர்ஷ்டம் அவர்களுக்கு ஒரே நாளில் வராது, அது படிப்படியாக வளரும். சனி அவர்களை சோதிக்கும் போது அது தற்காலிகமான தடையாகும். ஆனால் அந்த தடையால் கும்பராசிக்காரர்கள் வலிமை, மன உறுதி மற்றும் உழைப்பின் மதிப்பை புரிந்து கொள்கிறார்கள். அதன் பிறகுதான் அவர்களுக்கு வரப்போகும் அதிர்ஷ்டம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அது வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகும்.
ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு பல சிறந்த யோகங்கள் ஏற்பட போகிறது. உதாரணமாக ராஜயோகம் அவர்களுக்கு பணம், செல்வம் மற்றும் சமூக புகழை தரும். குரு சனி இணைப்பு யோகம் அவர்களுக்கு திடீரென வரும் வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் கொடுக்கும். வாழ்க்கையில் சில நேரங்களில் தாமதம், தடைகள், சோதனைகள் தோன்றினாலும் இந்த யோகங்கள் அனைத்தும் அவர்களின் வாழ்க்கையை உயர்த்தும். அதிர்ஷ்டமும் யோகமும் இணைந்தால் அவர்கள் எட்டும் உயரம் மற்றவர்களுக்கு கூட அற்புதமானதாக தெரியும். அதேபோல் கும்பராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் அவர்களின் மன சாதனைகளோடு நேர்மையாக இணைந்து நடக்கும். அவர்கள் புதிய முயற்சி, புதிய கலை, தொழில், ஆராய்ச்சி அல்லது சமூக சேவை எதை செய்தாலும் அதில் அதிர்ஷ்டம் அவர்களுடன் இருக்கும். அவர்கள் எதிர்பாராத நேரங்களில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் எதிர்காலத்தில் பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். இதுவே கும்பராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம். இது சீராக, பாதுகாப்புடன் மற்றும் சக்தி வாய்ந்த முறையில் அவர்களுக்கு வரும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை யோகங்களுடன் இணைத்து செயல்படுகிறார்கள். தங்கள் முயற்சியில், உழைப்பில், திட்டங்களில் அவர்கள் தெய்வீக சக்தியால் வழிகாட்டப்படுவார்கள். அவர்கள் காணும் அதிர்ஷ்டம் ஒரு நாள் வராமல் போகாது. அது வரும்போது அவர்கள் சாதாரண மனிதர்களிலிருந்து வித்தியாசமாக மாற்றும். தங்கள் மனதை முழுமையாக ஒழுங்குபடுத்தி உழைப்பு மற்றும் யோசனையை சேர்த்து செயல்படுவார்கள். இதனால் அவர்களின் வெற்றி, புகழ், செல்வம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி அனைத்தும் ஒரே நேரத்தில் வரும். மேலும் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் ஒரு வெற்றிக்கான தீபம் போல விளங்கும். எந்த சூழ்நிலையிலும் அவர்களை தடுத்த முடியாது. எந்த தடையும் அவர்களை நொறுக்காது. சோதனை வந்தால் அது அவர்களுக்கு புதிய அனுபவம், புதிய அறிவு தரும். அதிர்ஷ்டம் அவர்களுக்கு ஒரு அருமையான ஆதரவு, ஒரு வழிகாட்டி, ஒரு சாதனையாக இருக்கும். கும்பராசிக்காரர்கள் இதை முழுமையாக பயன்படுத்தி வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றம் மற்றும் புகழை பெறுவார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி கும்பராசிக்காரர்கள் தொழிலில் தனித்துவம் மற்றும் புதுமையை விரும்புவோர். அவர்கள் எதை செய்தாலும் அதில் தனித்துவம் காணப்படும். தகவல் தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, கல்வி, கலை, சமூக சேவை போன்ற துறைகள் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமானவை. கும்பராசிக்காரர்கள் எப்போதும் சாதாரண வழியில் நடக்க மாட்டார்கள். அவர்கள் புதிய யோசனைகள், புதிய முயற்சிகள், புதிய திட்டங்களை உருவாக்குவார். இதனால் அவர்கள் ஒரு பொது ஊழியர்களாக அல்ல, திறமையால் தலைமை நிலைக்கு வந்த நபராக மாறுவார்கள். இவர்கள் எப்போதும் உலகத்தை மாற்றும் எண்ணத்துடன் இருப்பார்கள். தொழிலில் அவர்களின் முயற்சி ஒரே நேரத்தில் பலருக்கும் உதவியாக இருக்கும். அவர்களின் திட்டங்கள் பெரும்பாலும் சமூகத்திற்கு பயனாகவும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கவும் செய்யப்படும். கும்பராசிக்காரர்கள் எந்த குழுவிலும் இருக்கட்டும், புதிய வழிகளை கண்டுபிடித்து குழுவினரை ஊக்குவித்து முன்னேற்றத்தை கொண்டு செல்வார்கள். தொழில் என்பது அவர்களுக்கு வெறும் வாழ்வாதாரமாக அல்ல, ஒரு பயணம், ஒரு சேவை போன்றது. அதேபோல் கும்பராசிக்காரர்கள் தனக்கே ஒரு வரையறை வைத்து கொள்ள மாட்டார்கள். அவர்களுடைய வேலை உலகிற்கு பயனாக இருக்க வேண்டும். அவர்களின் முயற்சி, உழைப்பு மற்றும் மனதின் ஆழம் வெற்றிக்கு வழிகாட்டும். அவர்கள் முன்னேற்றம் அடையும் போது அது தனிப்பட்ட வெற்றி மட்டுமல்ல, சுற்றியுள்ள அனைவருக்கும் ஊக்கமும் உத்வேகமும் தரும். தொழிலில் அவர்களின் வெற்றி என்பது ஒரு மிகப்பெரிய சாதனையாக இருக்கும்.
மேலும் கும்பராசிக்காரர்கள் வெற்றியை எளிதில் நாடமாட்டார்கள். அது அவர்களுக்கு கிடைக்கும் போது அது வாழ்நாள் நிலையான வெற்றி, புகழ் மற்றும் செல்வத்தை தரும். அவர்களின் வேலை தத்துவம் உழைப்பு, புத்திசாலித்தனம், புதிய முயற்சி மற்றும் சமூக சேவை மூலம் வாழ்வில் உயர்வை அடைவது. இந்த நெறியில் அவர்கள் எப்போதும் முன்னோடி, மற்றவர்களுக்கு வழிகாட்டி மற்றும் சமூகத்தின் பிரகாசமான முகமாக இருக்கிறார்கள். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது கும்பராசிக்காரர்களின் மனநிலை மற்றும் தனித்தன்மை. ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் மனதில் ஒரு ஆழமான சிந்தனை கொண்டவர்கள். அவர்கள் உலகத்தை ஒரு வண்ணமயமான புதுமைகளால் நிரம்பிய இடமாக பார்க்கிறார்கள். மற்றவர்கள் தவிர்க்கும் சிக்கல்களையும் காணாத சிக்கல்களையும் அவர்கள் விரும்பி ஆராய்கிறார்கள். அவர்களின் மனம் சீரற்றது போல தோன்றலாம், ஆனால் அதில் ஒரு ஆழமான ஒழுங்கும் திட்டமும் இருக்கும். கும்பராசிக்காரர்களின் மனநிலை வாழ்க்கையை பரிசோதிக்கும் ஒரு வலிமையான கருவியாகும். மேலும் கும்பராசிக்காரர்கள் சோதனைகளை சந்திக்கும் போது அதை பயமின்றி எதிர்கொள்கிறார்கள். அவர்கள் தோல்வியை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பாக பார்க்கிறார்கள். மனதில் எவ்வளவு பெரும் சிக்கல்களையும் தாங்கும் சக்தி அவர்களுக்கு உண்டு. இதன் மூலம் அவர்கள் தனிப்பட்ட வளர்ச்சிகளையும் வாழ்க்கை முன்னேற்றத்தையும் அடைவார்கள். அவர்களின் மனநிலை மற்றவர்களைப் போல அல்ல. அது உயர்ந்த எண்ணங்களால் நிரம்பிய ஆழமான மற்றும் சக்தி வாய்ந்தது. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களின் மனநிலை மற்றவர்களை ஈர்க்கும் விதமாக அமைந்துள்ளது. அவர்கள் அமைதியுடன் பேசும்போது அந்த அமைதி ஒரு விசாலான சக்தியாக மாறுகிறது. சோகமும் சந்தோஷமும் அவர்களுடன் இணைந்து அவர்கள் வாழ்க்கையின் அனுபவங்களை மேலும் ஆழமாக உணர வைக்கிறது. மனதின் இந்த ஆழம் அவர்களை தனித்துவமானவர்களாகவும் மற்றவர்களுக்கு ஒரு ஊக்கமாகவும் மாற்றுகிறது. மேலும் கும்பராசிக்காரர்கள் மனதில் ஒரு புதிய உலகத்தை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள். அவர்கள் சிந்தனையில் மிகப்பெரிய ஆராய்ச்சிகளையும் புதுமைகளையும் கொண்டிருப்பார்கள். எந்த தடைகளையும் அவர்கள் புதிய வாய்ப்பாக மாற்றுவார்கள். இதுவே அவர்களை சாதாரண மனிதர்களிலிருந்து வித்தியாசமாக மாற்றும். மனநிலை மற்றும் தனித்தன்மை ஒருங்கிணைந்த போது கும்பராசிக்காரர்கள் உலகிற்கு ஒரு புதிய ஒளியை வழங்கும். மேலும் எப்பேற்பட்ட நெருக்கடிகள் வந்தாலும் காதலில் மிகவும் உண்மையுடனும் ஆழமான உணர்வுகளுடனும் நடக்கிறார்கள். ஒருவர் மீது அன்பு காட்டினால் அது ஒரு முழுமையான அர்ப்பணிப்பு. அவர்களின் காதல் சாதாரணமல்ல, அது உள்ளத்திற்கும் மனதிற்கும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். கும்பராசிக்காரர்களின் அன்பு சீரற்றதல்ல, அது நியாயம், விசுவாசம் மற்றும் பொறுப்பின் அடிப்படையில் அமைகிறது. அவர்கள் அன்பு காட்டும் முறையில் தனித்துவம் இருக்கும். அது மகிழ்ச்சிகளையும் பாதுகாப்பையும் தரும். நட்பு வாழ்க்கையில் கும்பராசிக்காரர்கள் மிகவும் விசாலமான மனம் கொண்டவர்கள். உண்மையான நண்பர்களை அவர்கள் மதிப்பார்கள். பழைய பழக்க வழக்கங்களால் அவர்களை மதிப்பிட மாட்டார்கள். நண்பர்களுடன் நேரம் செலவிடும் போது அது அவர்களுக்கு வாழ்க்கையின் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும். நம்பிக்கையும் உண்மையும் அவர்களுடைய நட்பின் அடிப்படை. ஒருவரை நண்பனாக எடுத்துக்கொண்டால் அது வாழ்நாள் உறவாக மாறும். குடும்ப உறவுகளில் கும்பராசிக்காரர்கள் அன்புடன் கவனத்துடன் நடந்து கொள்வார்கள். அவர்கள் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். குடும்ப உறுப்பினர்களின் சிரமங்களில் உதவ முன்வருவார்கள். அவர்களின் ஆழமான மனநிலை மற்றும் தாராள அன்பு குடும்பத்தில் நிலைத்த அமைதியையும் சந்தோஷத்தையும் வழங்கும். அவர்கள் மனதில் உள்ள உண்மை அன்பு அவர்களை குடும்பத்தின் நம்பகமான உறுதியாக மாற்றும்.
சமூக உறவுகளில் கும்பராசிக்காரர்கள் மற்றவர்களை ஈர்க்கும் தன்மை கொண்டவர்கள். அவர்கள் உறவுகளில் நம்பிக்கையுடன் நடந்து உதவி செய்யும் மனத்துடன் செயல்படுவார்கள். சமூகத்தில் அவர்கள் நடக்கும் ஒவ்வொரு செயலிலும் மற்றவர்களுக்கு உத்வேகமாகும். காதல், நட்பு, குடும்பம் எல்லாவற்றும் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையை ஒரு முழுமையான மகிழ்ச்சியுடன் கூடிய அனுபவமாக மாற்றும். அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் தொழில்களில் புதுமை, ஆராய்ச்சி மற்றும் விசாரணை ஆர்வம் கொண்டவர்கள். அவர்கள் நவீன தொழில்நுட்பம், அறிவியல், ஆராய்ச்சி, கலை, கல்வி, சமூக சேவை போன்ற துறைகளில் சிறந்தவை செய்ய முடியும். அவர்களுடைய முயற்சி வெறும் சம்பாதிப்புக்கானது அல்ல, அது மற்றவர்களுக்கு பயனுள்ளதாகவும் சமூகத்தை முன்னேற்றவும் செய்யும். கும்பராசிக்காரர்கள் தொழிலில் தலைமை பணியிலும் தனிநிலை வேலையிலும் வெற்றி பெற முடியும். அவர்கள் எந்த வேலையிலும் சிறப்பு காட்டுவார்கள். அதற்காக அவர்களுடைய யோசனைகளும் ஆராய்ச்சியும் முக்கியம். அதேபோல் செல்வ யோகங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு மிக சக்தி வாய்ந்தவை. சனியின் சோதனைகள் அவர்களுக்கு ஆரம்பத்தில் கடுமையாக தோன்றினாலும் குரு மற்றும் சூரியன் ஆதரவு அவர்களுக்கு வெற்றிகளை உறுதி செய்யும். பணம், செல்வம், முதலீடு, வருமான வாய்ப்புகள் ஆள் பல வழிகளில் அவர்களுக்கு வருவாய் தரும். முதலீடுகள், புதிய திட்டங்கள், தொழில் கூட்டாண்மைகள் எல்லாம் அவர்களுக்கு நிலையான வருமானத்தை உருவாக்கும். இதன் மூலம் அவர்களின் வாழ்க்கை முழுமையாக வளர்ச்சியடையும். மேலும் கும்பராசிக்காரர்கள் தொழிலில் வெற்றி பெறும் போது அது தனிப்பட்ட வெற்றியல்ல, அது சமூகத்திற்கு, குடும்பத்திற்கு மற்றும் தங்கள் சுற்றுச்சூழலுக்கு பயன்படும் வகையிலும் அமையும். அவர்களின் முயற்சி, உழைப்பு, திறமை மற்றும் மனநிலை ஒன்றிணைந்தால் அவர்கள் தொழிலில் உயர்ந்த நிலைகளை அடைய முடியும். கும்பராசிக்காரர்கள் எப்போதும் சாதாரண பாதையில் நடக்க மாட்டார்கள். அவர்கள் ஒரு புதிய வழிகளை கண்டுபிடித்து வெற்றியை ஒரு முழுமையான அனுபவமாக மாற்றுவார்கள். செல்வ யோகங்கள் மற்றும் தொழில் திறன் இணைந்தால் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை உயர்ந்த நிலையை அடையும். அவர்களின் வெற்றி மற்றவர்களுக்கு ஒரு உத்வேகமாகவும் ஒரு முன்மாதிரியாகவும் இருக்கும். தொழிலில் அவர்களின் ஆர்வம் மற்றும் மனநிலை அவர்களை சாதாரண வாழ்க்கையிலிருந்து பிரித்து காட்டும். அவர்களின் வாழ்க்கையில் எவ்வளவு தடைகள் வந்தாலும் யோகங்கள் மற்றும் அதிர்ஷ்டம் அதனை வெற்றி பயணமாக மாற்றும். மேலும் இந்த வீடியோவில் நாம் கும்பராசிக்காரர்களின் புகழ், கிரக நிலைகள், எதிர்காலம், அதிர்ஷ்டம், தொழில், மனநிலை, அன்பு, நட்பு, ஆன்மீகம் மற்றும் வாழ்க்கை தத்துவம் ஆகிய அனைத்தையும் விரிவாக ஆராய்ந்தோம். நீங்கள் கும்பராசிக்காரர் என்றால் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகி புதிய வாய்ப்புகள் உங்கள் முன் திறக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த ராசி பலனுடன் மீண்டும் சந்திப்போம்.